மகா சிவராத்திரியை முன்னிட்டு திருவாரூர் பெரிய கோவிலில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியினை ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி விழா துவங்கியது. நாட்டியாஞ்சலி விழாவில் கோயம்புத்தூர் ஸ்ரீ நாட்டியாலயா லக்ஷனா குழுவினரின் பரதநாட்டியம் நிகழ்ச்சியும், ஈரோடு தமிழி நாட்டியப்பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம், திருவனந்தபுரம் தம்புராட்டி குழுவினரின் பரதநாட்டிய நிகழ்ச்சி மாலை தொடங்கி இரவு ஒரு மணி வரை நடைபெறும். இதில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியினை ஏராளமான பக்தர்கள் கண்டு ரசித்தனர். இதேபோல் மகா சிவராத்திரி வரை தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பங்கேற்கும் நாட்டிய கலைஞர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. மகா சிவராத்திரி அன்று இரவு தொடங்கி விடியும் வரை நாட்டியாஞ்சலி திருவாரூர் பெரிய கோவிலில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.